வணக்கம். அன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான வீடுகளில் வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் கட்டாயம் வைத்திருப்பதை பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு நவீன காலத்தில் அருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப மரம் வளர்க்கிறது குறைஞ்சு கடைகளில் முருங்கைக்கீரை வாங்குற நிலைக்கு வந்துட்டோம். இந்த முருங்கை மரத்தின் இலை, பூ, காய், விதை, வேர், பட்டைன்னு அனைத்து பகுதிகளும் மருத்துவ குணங்கள் கொண்டிருக்கு. கீரைகளின் அரசன்னு சொல்லப்படுற இந்த முருங்கைக்கீரையை வாரத்தில் 3 முறையாவது உணவில் சேர்த்துக்கணும்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இயற்கையின் வரப்பிரசாதமாக இருக்கிற முருங்கைக்கீரையின் மருத்துவ பயன்கள் என்ன? முருங்கைக்கீரையை உடல் நலத்திற்கு மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சிக்கும் சரும அழகிற்கும் எப்படி பயன்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முருங்கைக்கீரையில் இரும்புச்சத்து, potassium, calcium, copper, sodium, zinc, magnesium, vitamin A, beta carotene, vitamin C, vitamin B complex, fibre, புரதம்னு ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் முருங்கைக்கீரையில் இருக்குது. முருங்கைக்கீரை மகிமையை உணர்ந்துதான் ஒரு எருதும் ஒரு முருங்கை மரமும் இருந்துச்சுனாவே போதும், எந்தவித வறட்சியையும் சமாளிச்சிடலான்னு கிராமங்களில் சொல்லியிருக்காங்க போல. இது போன்ற கீரைகளை வாரத்திற்கு 3 நாட்களாவது சமைத்து சாப்பிட்டு வந்தால் புரத குறைபாடு, ஊட்டச்சத்து குறைபாடு, வளர்ச்சி பாதிப்பு போன்ற பிரச்சனைகளை இல்லாமல் செய்துவிடும். உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தருவதோடு உடல் பிரச்சனைகளை நீக்கும் பணிகளையும் முருங்கை அப்படிங்கிற அற்புத கீரை செய்யுது. இதில் இரும்புச்சத்து அதிகம் இருக்கிறதுனால இரத்த சோகை இருக்கிறவங்க அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்கன்னா இரும்புச்சத்து அதிகரிக்கும். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் விதவிதமாக சமையல் செஞ்சு சாப்பிடலாம். சில கீரைகளில் கடைசல், பொரியல் மட்டும்தான் வரும். ஆனால் முருங்கைக்கீரையில் மசியல், பிரட்டல், குழம்பு, சூப் அப்படின்னு பல வெரைட்டி டிஷ் செஞ்சு நம்ம பிரமாதப்படுத்தலாம். இந்த சுவையும் புரிதிதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஐயோ கீரையான்னு குழந்தைகளும் ஓரங்கட்ட மாட்டாங்க.
அகஸ்தியரின் குணப்பாடத்தில் முருங்கைக்கீரை மந்தத்தன்மையை போக்கி உடல் சூட்டை குறைத்து கண் நோயை தீர்த்து வைக்கும் குணங்களை கொண்டது அப்படின்னு கூறப்படுது. முருங்கைக்கீரையின் தன்மை குறித்து அறிவியல் கூறுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை வெப்பத்தை உண்டாக்கும் தன்மை பெற்றிருக்கிறதுனால சூட்டு உடம்புக்காரர்கள் மிளகு சேர்த்து பயன்படுத்தலாம். மிளகு சேர்க்கிறதுனால அவை உணவில் உள்ள சூடு மற்றும் குளிர்ச்சியை சமப்படுத்தி கொடுக்குமாம். பொதுவாக கண் பார்வை கூர்மை பெற கேரட் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. கால்சியம் சத்திற்கு பால் அருந்தணும், விட்டமின் சி சத்திற்கு ஆரஞ்சு, பொட்டாசியத்துக்கு வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவற்றில் உள்ள சத்துக்களின் அளவை விட அதிகமாகவும் ஒட்டுமொத்தமாகவும் நமக்கு முருங்கைக்கீரையிலேயே இருக்குது. முருங்கைக்கீரை சாப்பிட்டு வந்தோம்னா கண் பார்வை பிரச்சனைகள் எளிதில் குணமாகும். பகல் நேரத்தில் வீட்டில் டீ காப்பி குடிக்கிறதுக்கு பதிலாக முருங்கைக்கீரையை நீர் விட்டு வேக வைத்து அந்த நீரை நம்ம சூப்பாக குடிக்கலாம். உடல் உஷ்ணத்தால் ஏற்படும் பித்தம், கண்கட்டி எல்லாமே இதை குடித்து வந்தால் குணமாகும். மூட்டு வலி, வாய்வு கோளாறு, கண் தொடர்பான நோய்களுக்கு மாத்திரை மருந்துகளே தேவை கிடையாது. மூட்டு வலி இருக்கிறவங்க முருங்கைக்கீரையை அவித்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா 70 வயது ஆள் கூட எழுந்து மாரத்தான்லேயே ஓடலாம். அதே மாதிரி வாயு கோளாறு இருக்கிறவங்க முருங்கைக்கீரையுடன் பூண்டு பல் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் வாயு பிரச்சனை தீரும். முருங்கைக்கீரை சர்க்கரையை குறைக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற anti oxidant, anti diabetic, anti atherogenic, anti hypertensive, anti microbial, anti inflammatory, antipyretic, hepatoprotective இப்படி நோய் எதிர்ப்பு சக்திகள் அனைத்துமே நிரம்பி கிடக்கு. ஒரு கைப்பிடி கீரையை ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு வதக்கி 5 பல் பூண்டு, ஒரு 5 மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் போன்றவற்றை பொடித்து தினமும் மதிய உணவில் சேர்த்து சாப்பிட்டா ஏகப்பட்ட உடல் பிரச்சனைகள் தீரும். ஆராய்ச்சி ஒன்று முருங்கைக்கீரையில் 46 வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குன்னு சொல்லுது. ஆன்டி ஆக்சிடென்ட்டின் பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற செல் அழிவை குறைத்து இளமையோடு இருக்கிறதுக்கு உதவும். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்குது. மாதவிடாய் நேரத்தில் வர்ற வயிற்று வலியை குணப்படுத்துது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் நன்கு சுரக்கும். கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிடும்போது பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். முருங்கைக்கீரையுடன் வேர்க்கடலை சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் பெண்களுக்கு கர்ப்பப்பை வலுவடையும். மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்றுப்புண் நீங்கும். தோல் வியாதிகள் தீரும். உடல் சூட்டை தணிக்கும். மலச்சிக்கல் நீங்கும். வயிற்றுப்புண், வாய்ப்புண் குணமாகும். முருங்கை இலையில் அதிக அளவில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடல் பருமன், சர்க்கரை நோய், இரத்த சோகை, இதய நோய்கள், ஆர்த்ரைட்டிஸ், கல்லீரல் நோய்கள், தோல் நோய்கள், ஜீரண கோளாறுன்னு உள்ள எல்லா பிரச்சனைகளையுமே தீர்க்க வல்லது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு பற்கள் உறுதியாகும், ஈறுகள் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கும், உடல் வெப்பத்தால் ஏற்படுற வாய்ப்புண்கள் போன்றவை நீங்கும், தோல் சுருக்கங்கள் ஏற்படுவது குறைந்து அனைத்து விதமான தோல் வியாதிகளும் விரைவில் நீங்கிறதுக்கு உதவி செய்யுது. உடல் எடை குறையணும் அப்படின்னு சொன்னால் முருங்கைக்கீரையை விட பெஸ்ட்டு மருந்து வேறு எதுவுமே இல்லை. முருங்கை இலையில் தினமும் சூப் மாதிரி வச்சு சாப்பிட்டு வந்தால் கொழுப்பு அளவை குறைத்து உடல் எடை குறையும்னு சொல்கிறாங்க. இதைவே ஜூஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு கப் தண்ணீர் ஊற்றி அரைச்சிக்கணும். அதை வடிகட்டி எலுமிச்சை சாறு, தேன் சேர்த்து அல்லது உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். அதே மாதிரி இரவு உணவு சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து குடிக்கலாம். ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதில் நிறைய இருக்கிறதுனால இது குடலை சுத்தம் செய்து குடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்பெற செய்து நோய்களின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்குது. முருங்கையில் பூஞ்சை மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்தலை எதிர்த்து போராடவும், முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும், முடியின் வலிமையை மீட்டெடுக்கவும், முடியின் சேதத்தை குறைக்கவும், முடியின் வளர்ச்சிக்கு உதவுற கெரட்டின் உற்பத்தியை மேம்படுத்தவும் உதவி செய்யுது.
தலைமுடிக்கு சிறந்த மருந்து முருங்கை. இதை உணவில் எடுத்துக்கும் போது தலைமுடியும் நன்கு வளரும், நரைமுடியும் குறையும். முருங்கை இலையை அரைத்து அதன் சாற்றை தலையில் தடவி வந்தோம்னா உச்சந்தலை ஆரோக்கியமாக இருக்கும். முருங்கைக்கீரை நம்மளோட மயிர்கால்களை மேம்படுத்துவதில் மிகவும் நன்மை பயக்கும். இது நம்மளோட சருமத்தை சமநிலைப்படுத்துவதன் மூலம் நம்மளோட மயிர்கால்களை அதிகரிக்கிறது. அதே மாதிரி முடி வளர்ச்சிக்கு வழிவகுக்குது. பொடுகு ஒரு பொதுவான முடி பிரச்சனை. ஆனால் அது எந்த நேரத்துலையும் நம்மளை சங்கடப்படுத்தலாம். பொடுகை சமாளிக்க முருங்கைக்கீரை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கீரை முடிக்கு ஊட்டமளிக்கிறதோடு இல்லாமல் முடியை வளர்ச்சி அடையாமல் பாதுகாக்குது. இந்த முருங்கைக்கீரை நம்ம ஹேர் பேக்காக எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை தூளை 5 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் முருங்கை இலைகள் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அது கூட தயிர் அரை கப் சேர்த்துட்டு மென்மையாக அரைத்தோ இல்லைன்னா முருங்கை பொடி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தயிர் கூட கலந்தோ பேஸ்ட் ஆக்கிட்டு உச்சந்தலையின் மயிர்கால்கள்லேருந்து நுனி வரைக்கும் கலந்து தடவி எடுக்கணும். அதுக்கப்புறமா கூந்தலை நல்ல ஒரு பேக் மாதிரி போட்டுட்டு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா வெது வெதுப்பான நீரில் அலசி எடுக்கணும். இது கூந்தலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். அதே மாதிரி பொடுகை வெளியேற்றும், முடிக்கு வலிவூட்டி முடியை பலமாக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யும். வாரம் ஒரு முறை பயன்படுத்தணும்னா முடி கருகருன்னு நீளமாக இருக்கும். எல்லோருமே பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கூந்தல் அழுக்கு இல்லாமல் சுத்தமாக இருக்கிறது அவசியம். நம்ம முன்னாடி நாளே நல்லா ஷாம்பு மாதிரி போட்டு இல்லைன்னா ஷியக்காய் அரைப்பு இந்த மாதிரி போட்டு குளிச்சுட்டு முடியை வந்து சுத்தமாக வச்சுட்டு அடுத்த நாள் இந்த ஹேர் பேக் மட்டும் போட்டு தலையை அலசிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கை இலையை சருமத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை இலையை காம்பு இல்லாமல் எடுத்து வெயில் படாமல் உலர்த்தி உலர வச்சு பொடிச்சு வச்சுக்கணும். மிக்சியில் பொடிச்சு மெல்லிய வெள்ளை துணியில் சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அவ்வப்போது தயாரித்தாலும் சரி, மொத்தமாக பொடிச்சு வைக்கிறதும் நல்லது தான். 2 மாதத்துக்கு ஒரு முறை தயாரித்து பயன்படுத்தணும். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்க வேண்டியதில்லை. பூச்சிகள் வராமல் இருக்க மஞ்சள் துண்டு மட்டும் ஒன்று சேர்த்து வச்சா போதுமானது. இது வந்து நம்ம சருமத்துக்கு எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கைத்தூளை 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் தேவைக்கு, தண்ணீர் தேவைக்கு, இது கூட கொஞ்சமாக தேன், அதுக்கப்புறமா எலுமிச்சை சாறு கொஞ்சம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு முகம் முழுவதும் தடவிக்கணும். தேவைன்னா தண்ணீர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ரோஸ் வாட்டர் கலக்கிறதுனாலேயே நமக்கு பேஸ்ட் பதத்துக்கு வந்துடும். இதை முகம் முழுவதும் தடவி சுமார் 10-20 நிமிடங்கள் வைத்திருந்து வெதுவெதுப்பான நீரில் கழுவிடணும். அதுக்கப்புறமா டவலால் முகத்தை ஒற்றி எடுத்து முகத்தில் சிறிது மாய்ஸ்சரைசர் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் மென்மையான சருமம் கிடைக்கும். முருங்கை நம்மளோட முகத்தில் இருக்கிற தோலை உறுதியாக்கவும் சுருக்கங்கள் மற்றும் கரைகளை குறைக்கவும் உதவி செய்யுது. முருங்கை இலையை வச்சு நம்ம நிறத்தை மேம்படுத்த செய்யலாம். கரைகளை தடுக்குது மற்றும் மேற்பூச்சாக பயன்படுத்தும் போது சீரான சருமத்தை அளிக்குது.
முருங்கை இலை ஃபேஸ் பேக் போடுறதுனால முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள் நீங்கி ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்தை தடுக்கிறதுக்கு இது பயன்படுத்தப்படுது. முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகளை படிப்படியாக குறைக்குது. முகப்பருவுக்கு எதிர்த்து போராடுது. அதிலும் முருங்கை எண்ணெய் பயன்படுத்துவது அதன் பாக்டீரியா பண்புகள் காரணமாக முகப்பரு வெடிக்கிறதை தடுக்கும். பாதிக்கப்பட்ட இடங்களில் முருங்கை இலை பேஸ்ட் பயன்படுத்துறதன் மூலமாக சருமத்தை அழகு பெற செய்யலாம். முருங்கை இலையும் லெமனும் சேர்த்து நம்ம கண்டினியூஸாக முகத்துக்கு போட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக முகப்பரு பிரச்சனையிலேருந்து நம்மளால் ஈஸியாக வெளிவர முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் போட்டு பலனடைஞ்சிருக்காங்க. மற்ற கீரைகளில் இருக்கிற இரும்பு சத்தை விட 75% அதிக சத்து முருங்கைக்கீரையில் இருக்குது. ஆரஞ்சை விட 7 மடங்கு விட்டமின் சி இதில் இருக்குது. பாலில் இருக்கிறத விட 4 மடங்கு கால்சியம் அதிகம் இருக்குது. கேரட்டில் இருப்பதை போல் 4 மடங்கு விட்டமின் ஏ இந்த கீரையில் இருக்குது. வாழைப்பழத்தில் உள்ளது போல் 3 மடங்கு பொட்டாசியம் இந்த கீரையில் இருக்குது. அதனால் எந்த அளவுக்கு முருங்கைக்கீரையை நம்ம சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நோய்கள் நம்மை விட்டு விலகியே நிற்கும். முருங்கைக்கீரை எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள்தான். அதிலும் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றதும் கூட. அதனால் தவறாமல் இதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறது. இத்தனை நாள் இல்லைனாலும் இனிமேலாவது இந்த முருங்கைக்கீரையை பயன்படுத்த தொடங்குங்க. நம்ம ஆரோக்கியத்திற்கு இது ரொம்பவும் முக்கியம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.